Soorasamharathiற்கு பிறகு முழு உலகமும் அமைதியை அடைந்தது. தேவர்கள் ஆனந்த களிப்பில் மூழ்கினர். வானம் மலர் மழை பொழிந்து கொண்டிருந்தது. அந்த ஒளிமயமான தருணத்தில் இந்திரன் முருகனின் முன் வந்தார். சேவகனே, நீ உலகத்திற்கே ஆதரவாக வந்தாய். என் மகள் தெய்வானை குழந்தை பருவத்திலிருந்து உன் துணைவியாக இருக்க பேணப்பட்டாள். இப்போது அவளுக்கு தகுதியானவன் நீயே. முருகன் புன்னகையுடன் திருப்பரங்குன்றம் நோக்கி நடந்தார். அந்த புண்ணிய பூமியில் தேவர்கள், முனிவர்கள், யோகிகள், கந்தர்வர்கள் எல்லோரும் ஒன்று கூடி மங்களம் பாடினர். தெய்வீக ஒளியில் சூழப்பட்டு தேய்வானை அழகாக அரங்கேறினாள். அவரது முகம் சந்திரன் போல் மிளிர்ந்தது. அவள் கண்கள் சந்தோஷத்தால் ஒளிர்ந்தன. முருகன் அவளை பார்த்ததும் மனம் மகிழ்ந்து, இன்று என் வாழ்க்கையின் முழுமை கிடைத்துவிட்டது என்று எண்ணினார். திருமணத்திற்கு வானகங்களில் சங்குகள் முழங்கின. தேவர்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். அழகிய அலைமோதும் பாடல்கள், அற்புதமான ஆடல்கள், ஒவ்வொரு பக்கத்திலும் சந்தோஷத்தின் அலை பரவியது. முருகனும் தேய்வானையும் இணைந்தனர்.